நீ மாகாளி, லேசா தூரல் விழுகுற மாதிரி தெரியுதோ?
ஐயா
களத்து மேட்டுல இருக்க நெல்லு மூட்டையெல்லாம் சாலைக்குள்ள எடுத்து வைக்க சொல்லு.
ஆகட்டும் ஐயோ.
ஐயா கும்பிடுறாங்க.
என்ன விஷயம்?
பெரிய கவுண்டச்சி உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
முந்நூறு ரூபாய்ங்க.
ஆஹா, சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? ம், அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. புடுற
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, என்றாவது ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
இருநூறு ரூபாங்க.
இந்தா.
வரேனுங்க.
நல்லது. ம்,
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
நானூறு ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த
ஐயா கும்பிடுறானுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
பேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கிக்க சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
முந்நூறு ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ம்.
ஐயா ஐயா,
ஏய், இந்த இடத்துக்கு தான்டா முந்நூறு ரூபாய் வாங்கிட்டு போனேன்.
அது பெரிய கவுண்டச்சி எடுத்த பட்டு சேலைங்க.
இது
இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க.
தெய்வானை.